வணக்கமுங்க. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு நம்ம ஊர் விநாயகர் கோயிலில் சிறப்பு பூஜை நடந்ததுங்க. சிறப்பு பூஜை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முகப்பில் இருக்கக்கூடிய வாழை மரத்துக்கு மேலே அப்படியே பசுமாட்டு சாணத்தை வச்சு, சாணத்துக்கு மேலே ஒரு விளக்கை வச்சு, விளக்கில் திரி ஏற்றி பக்தர்கள்லாம் கொண்டாந்து எண்ணெய் ஊற்றிங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து சிறப்பு பூஜை முடிஞ்சு தீபம் ஏற்றி, அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னா சொக்கப்பனைன்னு சொல்லுவோமுங்க. ஓலைகள்லாம் வச்சு சூடத்தை வச்சு நம்ம வந்து வைப்பாங்க. அப்படியே சூடத்தை கொளுத்தி விட்டா அது நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. நான் சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அப்படியே கீழே சரிஞ்சதுக்கப்புறம் போய் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாண்டி விளையாடுறது வழக்கமுங்க. நம்ம கார்த்திகை தீபம்னாவே நம்ம ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விநாயகர் கோயிலையுமே சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே நைட்டு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே திருவிழா கோலம் தாங்க. நம்ம ஓகே.
அண்ணே திரி நலையில அடே ஒன்றும் பண்ணாது விடு.
தொட்டு தொட்டு வைங்க, தொட்டு வைங்க.
கையை சுட்டுக்காதுங்கண்ணே.
மேலே எடுத்த மேலேருந்து விடுங்கண்ணா.
ஆ அப்படி மேலே விடு.
ஆ ஆ இன்னும் கொஞ்சம் கை சுட்டு கூட இன்னும் மேலே போகணும். ஐயா ஆ ரைட், சூப்பருங்கண்ணா, சூப்பர்.
ஆ ஆ போதுங்க போதுங்கண்ணே. இருக்கு இருக்கு நீ போல.
ஆ குழந்தைகளுக்கு கொடுங்க. வாங்கி சாமி, அதை வாங்கிக்க. சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
நல்லா அள்ளி சாப்பிடுவாங்க.
கிள்ளி சாப்பிடாதீங்க, அள்ளி சாப்பிடு. சாப்பிடு சாமி. இங்கே இங்கே வர கேமரா பாரு, சாப்பிடு.